தொடர்ச்சியாக 9 முறை வென்ற திமுக இந்த திருப்பெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதியை 10வது முறை கைப்பற்ற துடிக்கிறது. ஏற்கனவே மரியாதைக்குரிய ஐயா TR Balu அவர்களுக்கு வாக்கு செலுத்தி வெல்ல வைத்தோம். தொடர்ச்சியாக திருப்பெரும்புதூர் தொகுதியில ஐயா வாக்கு கேட்கிறாங்க. என்ன சொல்லி ஓட்டு கேட்கிறாங்கன்னா, திருப்பெரும்புதூர் தொகுதியில அதிகமான தொழிற்சாலைகளை கொண்டு வந்திருக்கிறோம், அதன் மூலமாக ஆயிரக்கணக்கான மக்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைத்திருக்கிறது, அதனால எங்களுக்கு ஓட்டு போடுகின்றாரு. தொழிற்சாலைகள் வந்தது உண்மைதான், வேலை வாய்ப்பு வந்தது உண்மைதான். அது யாருக்கு யாருக்கு வேலை வாய்ப்பு வந்தது? முழுக்க முழுக்க அமாப்கே ரெயின்கோட் ஃபேமிலி இந்திக்காரனுக்கு தான் முழுக்க முழுக்க இந்த திருப்பெரும்புதூர் தொகுதியிலே வேலை வாய்ப்பு வந்திருக்கிறது. மீண்டும் TR Balu தேர்ந்தெடுக்கப்பட்டால் இந்திக்காரன் வழிவானை ஒழிய தமிழ்நாட்டுக்காரன் உணர வேண்டாம். ஏற்கனவே ஒட்டுமொத்த சென்னை முழுக்க ஆக்கிரமிச்சு உட்கார்ந்துட்டான். பானிபூரி சாப்பிடுறது தான் நம்ம நினைச்சுக்கணும் வெளிநாடு வடநாட்டுக்காரன்னு. இப்போ உளுந்த வடை, ஆம வடை, வெங்காய வடை, போண்டா எல்லாம் வடநாட்டுக்காரன் தான். சம்சா வடநாட்டுக்காரன் தான், சப்பாத்தி வடநாட்டுக்காரன் தான். ஹோட்டல்ல தங்க போனா ரிசப்ஷனிஸ்ட்ல ஆரம்பிச்சு அங்க இருக்கிற அத்தனையும் வடநாட்டுக்காரன். இங்க இருக்கிற அத்தனை சிப்காட்டிலும் முதலாளி தொடங்கி தொழிலாளி வரைக்கும் அத்தனை பேரும் வடநாட்டுக்காரன். இதற்கு என்ன மைத்துக்கடா திமுக ஆட்சிக்கு வரணும்? வடநாட்டுக்காரனை வேலைக்கு வைப்பதற்கு, வடவனை குடியேற்றுவதற்கு எதற்காக திமுக ஓட்டு போடணும்? TR Balu தன் சாதனையாக சொல்வது தொழிற்சாலை. தொழிற்சாலை நடத்துற முதலாளி வடவன், அங்க இருக்கிற வேலை பார்க்கிறவன் வடவன். தமிழனுக்கு இல்ல. தமிழன் எங்க இருக்கிறான்? ரியல் எஸ்டேட் புரோக்கர், அயன் பண்ற கடை, அதுவும் அவன் ஆள் வந்துட்டான். எங்க அண்ணன் சொல்லுவாங்க அடிக்கடி, டேய் பிச்சை எடுக்கிறது மட்டும் தானே எங்களுக்கு மிச்சம் இருந்துச்சு, அந்த பிச்சையும் எடுத்துட்டு சிக்னல் நின்று பிச்சை எடுக்கிறவனும் அவனாத்தான் இருக்கிறான். இதை எல்லாவற்றையும் விட பெரிய பெரிய கொடுமையாக சென்னை முழுக்க பாலியல் தொழில் நடைபெறுகிறது. அத்தனை பேரும் வடநாட்டுக்காரன். ஸ்பாங்கிற பேர்ல பாலியல் தொழில் வடவன். எந்த தொழிலும் மிச்சம் வைக்கல. உனக்கு வறுமை இருக்கு, ஏழ்மை இருக்கு, பிச்சை எடுக்கலன்னா பிச்சை கிடையாது. பந்து விற்கல போலாம், பலூன் விற்க போலாம், அங்கேயும் வடநாட்டுக்காரன். எதுவும் மிச்சம் இல்லை. அப்போ TR பாலுக்கு ஓட்டு போட்டு நம்முடைய வேலை வாய்ப்பை இழக்க போறோமா? இல்லை இந்த மண்ணின் மகன் ரவிச்சந்திரனுக்கு ஓட்டு போட்டு நம்முடைய வேலை தமிழர் வேலை தமிழருக்கே என்று நிற்கிற நாம் தமிழர் கட்சியை வெல்ல வைக்க போறோமா என்பதுதான் கேள்வி. பாரதிய ஜனதா கட்சி திருப்பெரும்பூர் தொகுதியில களத்துல இல்ல. ஓட்டு கேட்டு அந்த பக்கம் அவர் யார் வேட்பாளர் அறிவிச்சது உண்மையிலே அவருக்கு தெரியுமா தெரியாதானே தெரியல. களத்துல போட்டி யாருக்கு போட்டி? கருணாநிதியுடைய வழிவந்த TR பாலுவுக்கும் பிரபாகரனுடைய வழிவந்த சீமானுடைய தம்பி ரவிச்சந்திரனுக்கு தான் போட்டி.